லக்ஷ்மீபதிம் தேவம் சங்கச்சக்கர கதாதரம் வித்யாமூர்த்திம் ஹயக்ரீவம் சப்தார்த்தம் ஞானலப்தயேத். அமிர்தோத்மகமேகாபம் அமிர்தாஹரணயுபம் ஸ்ரீ பாஞ்சராத்திராகமாச்சாரியம் வந்தே வைகுண்ட பூபதியம். ஐப்பசி மாதத்திலே நடக்கின்ற விசேஷ மகோத்சவம் டோலோற்சவம். டோலோற்சவம் என்பது ஊஞ்சல் சேவா. இது தினந்தோறும் நடக்க வேண்டிய ஒரு நித்திய ஆராதனை விதி. விசேஷமாக டோலோற்சவ மண்டபம் என்று ஒன்று ஏற்பட்டு 10 நாள் இருந்தாலும் சரி, 5 நாள் இருந்தாலும் சரி, ஒரு நாள் இருந்தாலும் சரி, அந்த டோல உற்சவத்தில் ஊஞ்சல் மண்டபம் என்பதுதான் டோலக். பெருமாளை எழுந்தருளி ஊஞ்சல் சேவை செய்து பிரபந்தசாரம் வேதங்கள் எல்லாம் சதுர்வேதமும் வேதசாகரமும் சேவித்து குலசேகர ஆழ்வார் அருளிய தாலாட்டு உற்சவம். அந்த தாலாட்டு நீலாம்பரி இருந்தாலும் சரி, ஆனந்த பைரவி ராகத்தோட மண்ணும் புகழ் கோசலத்தன் மணிவயிறு வாய்த்தவனே தென் இலங்கை கோன்முனிகள் சிந்திவித்தாய் செம்பன் சே என்பது நேற்று தினமாக தசமி அன்று நம் கோவிலில் மதுரை சௌராஷ்டிர சபைக்கு பாத்தியமான ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் சன்னதியிலே பெரியோர்கள் ஏற்பட்ட இந்த டோலோத்சவம் ஊஞ்சல் சேவா ஆகமத்தில் கூறப்படுகிறது. ஆழ்வார்கள் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட மகோத்சவம் நடைபெற்று கொண்டு இன்றைய தினமாகிய உத்தான ஏகாதேசி. இந்த உத்தான ஏகாதேசி என்பது சர்வ ஏகாதேசி. ஒவ்வொரு மாதத்திலே 2 ஏகாதேசி வருது. சுக்லபட்ச ஏகாதேசி. அந்த ஏகாதேசியிலே யார் மானிட பிரிவு எடுக்கிறார்களோ அந்த விரதம் இருக்கணும். அன்றைய நாள் தினம் மட்டும் அன்னம் ஆகாரம் இருக்கக்கூடாது. துளசி தளம் தீர்த்தம் ஸ்வீகாரம் பண்ண வேண்டியது. ஜலம் இல்லாமலும் கூட தீர்த்தம் இல்லாமலும் கூட விரதம் இருக்கலாம். அவங்க அவங்க சரீரத்தை பொறுத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமான ஸ்ரீ பகவானுடைய திருவடி தீர்த்தமும் ஸ்ரீபாத தீர்த்தம், சாலக்கிராம தீர்த்தம் ஸ்வீகாரம் செய்ய வேண்டியது. அப்படி இல்லைன்னால் பட்சணங்கள் அன்னம் பின்னம் செய்து உப்மாவோ தோசையோ பகவானுக்கு அர்ப்பணம் செய்து அது நம்ம ஸ்வீகாரம் பண்ணணும். மறுநாள் பாராயணம். இந்த பாராயணம் என்பது அகத்துக்கீரை மிகுந்த சிறந்தது. பகவான் அருளிய செய்தது அகத்துக்கீரை. அந்த அகத்துக்கீரையுடன் தான் விரதம் அனுஷ்டிக்க வேண்டியது. புளி இல்லாமல் ரசம், புளி சேர்க்கக்கூடாது. எலுமிச்சம்பழமோ ரசம், தயிர் சேர்ந்த மோர் குழம்பு சேர்த்து என்ன அன்ன ஆகாரம் சேர்க்கணுமோ அந்த ஆகாரம் தான் சேர்க்கணும். நம்ம இஷ்டப்படி ஆகாரங்கள் சேர்க்கக்கூடாது. பகவான் ஸ்ரீமன் நிகமாந்த மகாதேசிகன் அருளிய செய்த ஆகார நியமங்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஆகாரத்தை சொல்லி பாராயணம் செய்ய வேண்டியது. அதுவும் முடியலாமல் இருந்தால் முக்கியமான அது உத்தமோத்தம், அது உத்தமோத்த விரதம். அப்படி இல்லை என்றால் 5 ஏகாதசி சொல்லப்படுகிறது. உத்தான ஏகாதசி, சயன ஏகாதசி, உத்தான சயனம், வீர சயனம், போக சயனம், யோக சயனம் என்பது ஏற்பட்டது திவ்ய தேசத்தில். இது உத்தான சயனம். இந்த உத்தான சயனம் திருக்குடந்தையிலே சாரங்கபாணிநாதர் ஸ்ரீசாரங்கன் உத்தான சயனத்தை சேவை செய்து காட்சி கொடுக்கிறார் திருக்குழந்தை. அப்படிப்பட்ட இன்றைய நம் கோவிலிலே உற்சவர் திருமஞ்சனம் செய்து சயன சேவை செய்து திவ்ய சேவை திவ்ய ஆராதனம். அதே போலாக பகவான் எழுந்தருளி காட்சி கொடுக்கிறதுக்காக தான் உத்தான ஏகாதசி. நாளை தினமாகிய தைலோற்சவம், தைலக்காப்பு எல்லா சன்னதியிலே மூலஸ்தானத்தில் கல் இல்லாமல் மிருத்தில பண்ண ஒரு பிம்பத்தில் தீர்த்தம் திருமஞ்சனம்லாம் கிடையாது. எல்லா திவ்ய தேசத்திலே தைலக்காப்பு பண்ணி திரையை போட்டுருவாங்க. அது எத்தனை நாள் இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. மண்டலமோ 3 மாதமோ 2 மாதம் ஒரு கணக்கு அந்தந்த சன்னதி பிரகாரத்தில். அப்படியே தைலக்காப்பு உற்சவம். எதுக்காக தைலக்காப்பு உற்சவம்னால் எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா மக்களுக்கும் ராஜாவுக்கும் ஆழ்வார் ஆச்சாரிகளுக்கும் எல்லாம் இன்றைக்கு இருந்து வைகுண்ட ஏகாதசி சொர்க்கத்துக்கு செல்வதாக விரதங்கள் இருக்கணும்னு பகவானுடைய. அடுத்த ஏகாதசி கைசீக ஏகாதசி. இது ரிஷிகள் கைசீகன் என்ற ஒரு ராஜா தான் அசுரத்தன்மையில் போக்க வைக்கிறதுக்காக இந்த கைசீகர் ஏகாதசியே கைசிக புராணம் ஸ்ரீரங்கத்தில் பட்டணம் பண்ணுவாங்க, நம் சன்னதியில் பட்டணம் பண்ணுவாங்க கைசிக புராணம்னு. அப்படி கைசிக புராணம் வந்து ஸ்ரீரங்கத்தில் மிகமான சிரேஷ்டமான புரோகிதம் சொல்லப்பட்ட கோவில் புரோகிதம். அப்படிப்பட்ட சுவாமிகள் பராசர பட்டர் நியமித்து கொண்டு இன்றைய வரைக்கும் கைசிக புராண பட்டணம் நடத்தி கொண்டு வருகிறது. அந்த புராணம் நம்மளுக்கு கேட்டால் ஆசுரத்தன்மை வராது, நம்மளுக்கு ஞான யோகம் கிடைக்கும், பகவானுடைய கிருபையை கிடைக்கும். யார் சொல்லுகிறாரோ, யார் வாசிக்கிறார்களோ, யார் கேட்கிறார்களோ, அந்த கைசிகேதாச பெருமாளுக்கு யார் வந்து சேவிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஞான ஸ்பர்ஷம், யோகம், புத்தி எல்லா நன்மைகள் கடக்கு. அதற்கு தான் கைசிக ஏகாதசி என்பது ரெண்டாவது விரதமாக இருக்கப்பட்டது.
மூணாவது ஏகாதசியாக வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி 33 கோடிகளை ஏற்பட்ட அந்த ராசி ஏகாதசியை வந்து முக்கோட்டை ஏகாதசி சொல்லுவாங்க. பகவான் மகாதசமி அன்று மோகினி நாச்சியார் திருக்கோலத்தில் எல்லா தேவர்களுக்கும் அமிர்தம் கொடுக்குறாங்க. அதுதான் அமிர்த மோகினி. நம்ம அமிர்தத்தை ஸ்வீகாரம் பண்ணால் நாம் செய்த பாபங்கள் நிவர்த்தி செய்து புண்ணியமாக ஆத்மத்தை வந்து சொர்க்கவாசல், சொர்க்கத்வாரம், திருவாசல் திறப்பு. அப்போது அத்தியான உற்சவம் என்று ஏற்பட்டது. அமாவாசை முடிந்தவுடன், மார்கழி அமாவாசை முடிந்தவுடன் மறுநாள் திருமொழி உற்சவம், திருவாய்மொழி உற்சவம். திருமொழி உற்சவம்னா ஆழ்வார்கள்லாம் சேர்ந்த பாசுரங்கள் சேவிக்கணும். ராப்பத்து திருமொழி உற்சவம். நம்மாழ்வார் 10 நாளைக்கு வரைக்கும் 10,000 பாசுரங்கள் பாடியிருக்கிறார். பாசுரம் ஒவ்வொரு பாசுரத்தில் ஒரு உண்டு. ஆழ்வார் மோட்சத்திலே திருமோகரிலே சரணாகதி பகவானுடைய திருவடியில் அர்ப்பணம் செய்கிறார். திருமோகரில் ஆழ்வார் திருமோட்சம் அங்கே தான் நடந்திருக்குது. மோட்சத்தை கொடுப்பதற்கு ஆழ்வார்கள் எல்லாம் திருவடியில் சேர்க்கிறது. அதுதான் ராப்பத்து உற்சவம். வேடபரி உற்சவம். இந்த வேடபரி உற்சவம்னா திருமங்கை ஆழ்வாருடையது. திருமங்கை ஆழ்வார் 1000 நிஜம் வைஷ்ணவ பிராமணனுக்கு ததியாராதனம் பண்ணக்கூடியவர். ஒரு காலத்தில் ராஜா இருக்கு. ஆனால் இந்த திருமங்கை ஆழ்வார் விபரீதமான பண்ணார். ஏன்? பொருள் கையில் இல்லை. பகவானை நினைத்த காரியங்கள் முடிக்க வேண்டியது. அபரதனம் வாங்கிறது, பயமுறுத்துறது, கத்தியை காண்பிக்கிறது. அதுதான் திருமங்கை ஆழ்வாருடைய நிலை. ஒரு நாள் பகவான் அவரே வாரார்.
இவர் இதே மாதிரி போகக்கூடாது, ஞானம் அஸ்மம் வரணும் என்பது எல்லா ஆவணங்கள் எல்லாம் கொடுத்தார். அதுவும் முடியாது என்பது திருவடியில் இருக்க இஞ்சி மோதிரத்தை இச்சிட்டார் திருமங்கை மன்னன். ஒரு ஆழ்வார் கூட பெருமாளுடைய திருவடி ஸ்பர்ஷம் தெரியல, ஆனால் திருமங்கை ஆழ்வார் மட்டும்தான் ஸ்பர்ஷம் பண்ணி அந்த மோதிரத்தை இஞ்சி மோதிரத்தில் இழுத்த கொண்டோன்னே ஞானபுருஷம் வந்தது. பகவான் அருள் செய்து இன்னும் இந்த பூலோகத்தில் குமுதவள்ளியுடன் சேர்ந்து எல்லா ததியாரணம் முடிச்சுட்டு கொண்டு நன்றாக இருப்பார் என்று பகவானை அந்த திருமங்கை ஆழ்வார் வேட பரிவிச்சோம். ஆழ்வார் ஷட்டாரி, பெருமாளுடைய சடாரி, அந்த சடாரிலே தான் அவர் அர்ப்பணமாக இருக்கிறார். நம்மாழ்வார் பராங்குசதாசன், பராங்குச நாயகி ஆழ்வார் திருநகரிலே அந்த உற்சவத்திலே இருக்கிறது. ஆழ்வார் திருநகரி, நம்மாழ்வார் அவதார ஸ்தலம், குருக்ஷேத்திரம், ஞான முத்ரை. உடனே இந்த உந்தியில் இப்படி இருக்குவார். இந்த உந்தி கமலத்தில் உந்தியில் இருந்து இப்படி ஞானத்துக்குள்ள வர்றதுக்காக இந்த உந்தி அந்த ஆணவம் இருக்க அதே மாதிரி சின்முத்திரையும் ஞான முத்திரையிலும் காட்டிக்கொண்டு நம்மாழ்வார் இருக்க காட்சி. ஆழ்வார் திருநகரி, தாமிரபரணி நதி, எல்லா விசேஷங்களும் நடத்தி கொண்டு இருக்கிறது. வைகுண்ட ஏகாதசியுடைய வைபவம் பெருமாளுடன் ஆழ்வாருடன் எல்லாம் சேர்ந்து நம்மளுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார். ஆனால் பீஷ்ம ஏகாதசி, பீஷ்மர் பஞ்சபாண்ட அர்ஜுனன் வில்லு அம்பு ஏழு தான் அவர் சயனம் பண்ணி கொண்டார். உத்தராயணம் வரணும். மொத்த உத்தராயணத்தில் பகவான் அன்பும்படியிலே இருந்தார். அது பீஷ்ம ஏகாதசியே. அன்றைக்கு கூட நம்ம விரதம் இருந்தால் பீஷ்மருக்கு எப்படி மோட்சம் கிடைக்கும், அந்த மாதிரி மோட்சம் கிடைக்கணும். பீமா ஏகாதசி, ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு தத்பரியம் உண்டு. 12 மாதத்தில் ரெண்டு ரெண்டு ஏகாதசியில் அது தாத்பரியம் உண்டு ஒவ்வொரு ஏகாதசி. அப்படிப்பட்ட இந்த ஏகாதசி மகோத்சவத்தில் இன்றைக்குத்தான் முதல் ஏகாதசி, உத்தான ஏகாதசி, சயன ஏகாதசி, நாளை தினமாகிய சுபாதசி என்று க்ஷீராப்தி ஆராதனம், க்ஷீராப்தி பூஜை. வைகுண்டத்தில் க்ஷீராப்தி உத்பவமாயிருக்கிறார். க்ஷீராப்தி பூஜை அன்னைக்கு, நாளைக்கு துவாதசி, கைசீக கார்த்திகை சுக்லபட்ச துவாதசி நாளை தினம் நம் கோவிலில் க்ஷீராப்திநாத பூஜை, திருமஞ்சனம். தர்மகர்த்தா ஞானி ஜி ஆர் ராமாச்சாரி அவர்களுடைய மணமகள் முத்துசாமி மாப்பிள்ளையுடன் நாளைக்கு விசேஷமாக திருமஞ்சனம் நடக்கும். நம் கோவிலில் இந்த க்ஷீராப்தி சயன சன்னதியில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை சுக்கிரவார பூஜை, சுக்கிரஹோர பூஜை. அந்த சுக்கிரஹோர பூஜையில் நம் நினைத்த காரியங்கள் நடத்தி கொண்டு இருப்பார். சர்ப்பதோஷம், நாகதோஷம், புத்திரதோஷம், கலத்திர தோஷம், எந்த தோஷம் நிவர்த்தி பண்ணுறது க்ஷீராப்திநாதர். ஏன்னா பள்ளிக்கொண்ட பெருமாள் ஆதிசேஷனுடன் பகவானிடன் பிரார்த்தனை பண்ணுறார். சுக்கிரவாரத்திலே சுக்கிரஹோரையிலே உன்னுடைய திருவடியை நான் சேவிக்கிறேன். இந்த ஆதிசேஷன் வந்து சுக்கிர பெருமாளை சேவிக்கிறார். அப்படிப்பட்ட அந்த சுக்கிர பெருமாள் திருவடியிலே அவங்க அவங்க ஜாதகத்தை சங்கல்பம் செய்து அர்ச்சனை செய்து வந்தால் சுக்கிரஹோர பலன் கிடைக்கும். குழந்தை இல்லாத குழந்தை கிடைக்கும். கல்யாணம் ஆகாத கல்யாணம் நடக்கும். படிப்புக்கு உத்தியோகம் கிடைக்கும். நினைத்த காரியங்கள் நடத்தி கொண்டு இருக்கிற வெள்ளிக்கிழமை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை எல்லோரும் வந்து ஜாதகத்தை கொண்டு வந்து பகவானை பிரார்த்தனை செய்தால் நன்மையாக நடக்கும். அதுதான் நம்ம சயன பெருமாள் க்ஷீராப்திநாதர் நம் கோவிலில் இருக்கிறப்பட்டோம். உத்தான சயனம், யோக சயனம், போக சயனம் என்பது ஏகாதசி விரதம் எல்லோரும் இருக்கணும். மறுநாள் அன்னம் கீரை அகத்துக்கீரையுடன் நம்ம ஆகாரத்தை விஜயகரம் வந்து இந்த ஏகாதசி விரதம், தைலக்காப்பு உற்சவம், சுக்கிரஹோரை விசேஷ வைபவங்கள்லாம் மோட்சத்தில். அடியேன் சௌராஷ்டிர சபை நிர்வாகத்திலே மதுரை தெற்கு கிருஷ்ணன் கோவில் நவநீத கிருஷ்ணன் சன்னதியிலே ஸ்ரீராதிநாதர் சன்னதியிலே இன்றைய தினமாகிய அடிநேயனுக்கு வாய்ப்பு கடத்த எல்லோருக்கும் மங்களாசாசனம் செய்து அனுக்கிரகமாக பாஷிந்து அழகிய சிங்கர் அகோபில மடம் ஸ்ரீமத் அழகிய சிங்கர் சுவாமிகளால் 1வது பட்டம் முதல் 46வது பட்டம் வரை அழகிய சிங்கருடைய அனுகிரகம் கிடைக்கணும், ஆச்சாரிய அனுகிரகம் கிடைக்கணும் என்பது பிரார்த்தனை செய்து ஸ்ரீ அலமேலு மங்கா கோதாசமேத பிரசன்ன வெங்கடேசனுடைய திவ்ய திருவடி தண்டம் சமர்ப்பித்துக் கொண்டு இந்த வைபவமும் சங்கரமாக செய்து எல்லோரும் இதை கேட்கிறவர்களுக்கும் சொல்கிறவர்களுக்கும் கேட்டு கேட்டு அனுபவிச்சுக்கு எல்லோரும் நன்மையாக இருக்க வேண்டும். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண தேனிதேதினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். மங்களாசாசன பரிமதாச்சாரிய புரோகமை சர்வேஷ பூராச்சாரிய சத்தாயாசு மங்களம். மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் மதுசூதனः மங்களம் புண்டரீகாட்ச மங்களம் பிரணத்தோஜ மங்களாய தனோஹரிஹ நித்யஸ்ரீ நித்யமங்கலம். சர்வே ஜனாஃ சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி.